அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்கள் சந்திப்பை விரும்புகிறேன். சென்னையில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க கமலா சினிமாஸ்னு. அதை நிறுவியவர் திரு வி என் செட்டி அவர்கள். அந்த கமலா சினிமாஸை கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டது. அதை இன்னும் ஒளிரச் செய்யும் திரு வி என் செட்டி வள்ளியப்பன் அவரிடம் ஒரு பேட்டி எடுத்திருந்தேன் ஐபிசி எஸ்பிஎனுக்காக. அதை இப்போது பகிர்வதில் மகிழ்கிறேன். நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் ஆகிய தளங்களில் இன்று சினிமா பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள் மக்கள். சினிமா தியேட்டர்கள் எல்லாம் மால் ஆகிவிட்டன. ஆனால் இன்றும் தனது தனித்துவமான மக்கள் சேவையாற்றி வரும் KAMALACINEMAS என்னை ஆச்சரியப்பட வைத்துவிட்டது. டிக்கெட் விலை ரூபாய் தொண்ணூத்தைந்து தான். உயர்தரமான ஸ்நாக்ஸும் ரீசனபிள் விலையில். ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்கும் அசத்தலாக இருக்கிறது. மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்களில் இருக்கும் அத்தனை நவீன தொழில்நுட்ப வசதிகளும் சும்மா அதிர வைக்கிறது. ஐம்பது வருடங்கள் எட்டிய மூன்று தலைமுறைகளாக பே பேரோடும் புகழோடும் இருக்கும் KAMALACINEMAS அதிபர் மீனாட்சி மைந்தர் திரு வி என் செட்டி அவர்களின் மகன் நற்பணி நாயகர் திரு வி என் சிடி வள்ளியப்பன் அவர்களிடம் ஒரு பே ஒரு பேட்டி எடுத்திருந்தேன். அவர்களிடம் அவருடைய சினிமா தியேட்டரை பற்றி கூறும்படி கேட்டிருந்தேன். அவரை பற்றி விவரங்கள் அவர் கூறியது நான் பின்னே கொடுக்கிறேன். நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக வெளிவரும் தனமணியன் என்ற இதழின் ஆசிரியராக இருந்தும் இப்போது நாற்பத்தைந்து நாற்பத்தாறு ஆண்டுகளாகிவிட்டது. எனது வேண்டுகோளை ஏற்று அவர் ஸ்டார்ட் அப் அண்ட் பிஸ்னஸ் இதழுக்காக பேட்டியளித்த மாண்பு போற்றத்தக்கது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற கொள்கையை ஏற்று KAMALACINEMAS இன்னும் இன்றும் ஒளிர்வதை அவர் தன்னுடைய வார்த்தைகளில் அழகாக விவரித்தார். ஐம்பதாவது வருடத்தை எட்டப்போகும் எங்கள் கம்பெனியின் அனுபவங்கள் புதிதாக ஸ்டார்ட் அப் தொழில் முனைவோருக்கு ஒரு ஆர்வத்தை உத்வேகத்தை தரலாம். அவர்கள் தொழில் மேம்பாட்டுக்கு அது ஒரு நேர்மறையான அலையை நிச்சயம் ஏற்படுத்தும். பத்தாண்டுகளுக்கு முன்னர் நவீனப்படுத்தி உலகத்தரம் வாய்ந்த கமலா சினிமாஸை ஸ்கிரீன் ஒன் ஸ்கிரீன் டூ ஆக உருவாக்கியது ஒரு வகையில் ஸ்டார்ட் அப் தான். ஆழ்ந்த அனுபவமுள்ள ஆலமரமான கமலா திரையரங்கத்தில் பழமையின் புதுமை புகுத்தியதும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஐம்பது வருட கம்பெனி ஸ்டார்ட் அப் ஐம்பதாவது இதழில் வருவது மகிழ்ச்சியான விஷயம்தானே. எங்கள் தந்தையார் நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னர், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நான்கு ஆண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னர் வடபழனியில் கமலா திரையரங்கத்தை துவக்கினார். அக்காலத்தில் மல்டிபிள் தியேட்டர் கான்செப்ட் இல்லாத காலம். ஏசி வசதி கூட இல்லை. நிறைய ஃபேன்கள் போட்டு சிங்கிள் ஸ்கிரீனாகத்தான் துவக்கினார். வடபழனியில் அருமையான லொக்கேஷனில் அமைந்ததால் நல்ல வளர்ச்சியடைந்து வருகிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் செய்து வந்தோம். நான் அமெரிக்காவில் இருபது வருடம் இருந்தவன். அங்கே பல சினிமா படங்களையும் பல்வேறு தியேட்டர்களையும் பார்த்ததனால் நம்ம தியேட்டரையும் இதுபோல மாற்ற வேண்டும் என எண்ணினேன். புது தியேட்டர் எப்படி இருக்க வேண்டும் என்பதில் எனக்கு ஒரு கனவு இருந்தது.
இரண்டாயிரமாவது ஆண்டு என் தகப்பனாரிடம் தேட்டரை ரெனோவேஷன் செய்ய வேண்டும் என்றேன். ரெனோவேஷன் என்றால் சுவரில் பெயிண்ட் அடித்து புதுப்பிப்பது அல்ல, ஃபுல்லாக என்டையர் தேட்டரையும் மாற்றினால்தான் ரெனோவேஷன் என்றேன். அதற்கு இப்பொழுது சினிமா செழிப்பமாக இல்லை, எனவே கொஞ்சம் பொறுத்து பண்ணுவோம் என்றார்கள். சரி என்று சில ஆண்டுகள் பொறுத்திருந்தேன். சினிமா தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக செழிக்கத் தொடங்கிய காலம். மறுபடியும் தகப்பனாரிடம் தேட்டரை ரீபில்ட் பண்ணினால்தான் பிரம்மாண்டமான கமலா தேட்டர் என்ற பெயர் காப்பாற்றப்படும், இல்லையெனில் ரியல் எஸ்டேட் வேல்யூ தான், அது மட்டுமல்ல நமது அடையாளத்தை இழக்க நேரிடும் என்றேன். என் தம்பிகளும் என் சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்து செய்வோம் என்றனர். தகப்பனாரும் சரி, உனக்கு எல்லாம் தெரியும் என்று என் கனவுக்கும் ஆசைக்கும் பச்சை கொடி அசைத்தார். ஆனால் செலவு எஸ்டிமேட் பார்த்தவுடன் பயம் வந்தது. ஏனென்றால் அன்றைய நிலையில் நல்ல முறையில் திரைங்க திரையரங்கம் நடந்து வந்தது. தேட்டர் தான் எங்கள் குடும்ப பிஸ்னஸ், குடும்ப வருமானம். தேட்டர் ரெனோவேஷன் பட்ஜெட் எல்லாம் எப்படி சமாளிப்பது என்ற தயக்கமும் வந்தது. தேட்டர் கட்டி நல்ல முறையில் நடத்தி செலவுகளை சமாளித்து மீட்டெடுக்க முடியும் என்ற நம்பிக்கை மட்டும் என்னுள் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. ரெனோவேஷன் பணிகளை நூறு நாட்களுக்குள் முடிக்க வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயித்து நிர்ணயித்து துவங்கினேன். Front compound wall, parking lot, cafeteria, interior auditorium, roof side cover, bathroom, back wall, back compound wall, பழைய ஃப்ளோரிங் மொசைக் மாற்றி கிரானைட், சேர்கள் ஒரே கலரில், ஆடிட்டோரியத்திற்குள் பில்லர் வரக்கூடாது, பக்கத்து சுவரை தகர்த்து இருபுறமும் பில்லர்கள் நிறுவி எழுபது அடி அகலமுள்ள பகுதியில் கிரேன் மூலம் இரும்பு பீம் நிறுத்தி அதன் மீது சுவர் அமைத்தது ஒரு சேலஞ்சாக இருந்தது. ஒரு ஸ்க்ரீனை இரண்டு ஸ்க்ரீனாக மாற்றினோம். கீழ்த்தளத்தில் இருக்கும் தேட்டரில் சவுண்டு மேல்தளத்தில் உள்ள தேட்டருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக ஜெர்மனியிலிருந்து ஒரு டாக்டரேட் படித்த நிபுணரை வர அழைத்து வந்து அவரின் ஆலோசனைப்படி சவுண்ட் சிஸ்டம் தற்கால ட்ரெண்டிங்குக்கு ஏற்ப அமைத்தோம். இன்றைக்கு இன்றைக்கு ஆக்குபென்ஸ் ரோட்டில் ஆக்குபென்ஸ் ரேட்டில் தமிழ்நாட்டில் நாங்கள் டாப் டாப் ஃபைவில் இருக்கிறோம். புதுப்படம் ரிலீஸ் ஆனதும் முதலில் KAMALACINEMAS தான் விநியோகஸ்தர்களின் சாய்ஸாக உள்ளது. தேட்டர் வேலை நடந்து கொண்டிருக்கும் பொழுது வீண் முதலீடு என நினைத்து பேசியவர்கள் எல்லாம் இன்று வியந்து பார்க்கிறார்கள். என் தந்தையார் கொடுத்ததை நாங்கள் மேம்பாடு செய்து மூன்றாம் தலைமுறைக்கு கொடுத்துள்ளோம். எனது மகன் அமெரிக்காவில் டாக்டராக இருக்கிறான். என் முதல் தம்பி மகன் பெரிய உற்பத்தி தொழிற்சாலை நடத்தி வருகிறான். என் இரண்டாவது தம்பி மகன் கல்லூரியில் படித்துக்கொண்டே தேட்டரை திறம்பட பார்க்கிறான். இவர்கள் அடுத்த தலைமுறைக்கு கமலா தேட்டரை மேம்படுத்தி தருவார்கள். KAMALACINEMAS கால காலத்திற்கும் நிலைத்திருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. We will still do it. We will strive to make it even better. Kamala Cinemas will always shine. நிச்சயமாக ஐம்பது வருட கம்பெனி ஸ்டார்ட் அப் அண்ட் பிஸ்னஸின் ஐம்பதாவது இதழில் வருவது பெருமையான விஷயம்தான். ஸ்டார்ட் அப் இதழ்களை முழுமையாக படித்துவிட்டு அதன் பின் அவர் எனக்கு அளித்த பேட்டி அவருடைய அவதானிப்பை காட்டுகிறது, கூர்ந்த அவதானிப்பை காட்டுகிறது.
எத்தனையோ இடர்பாடுகளை கடைந்து கடந்து அவரின் கடின முயற்சியாலும் அயராத உழைப்பாலும் ஆழ்ந்த நம்பிக்கையாலுமே கொரோனாவுக்கு பின்னும் ஒளிர்கிறது KAMALACINEMAS. பொன்விழா கொண்டாடும் பொன்விழா கொண்டாடிவிட்டது KAMALACINEMAS. நூறாண்டுகள் கடந்தும் மக்கள் சேவை செய்ய வாழ்த்துக்கள். நன்றி.